வணக்கம் நண்பர்களே. இப்போ நாம மெய்யுணர்தல்ல அடுத்த குறளுக்கு வரோம். இந்த குறள்ல தான் இப்போ இப்பதான் வந்து முதன் முதலா வந்து இதுல வந்து அறிவுங்கிற அந்த வார்த்தையை உபயோகப்படுத்துறார். மெய்யுணர்தல் அப்படின்னா அறிவினுடைய ஒரு பெரிய பயன். அதனாலதான் அந்த இடத்துல வந்து அந்த அறிவுங்கிறத அவர் கொண்டு வர்றார். அதுல அவர் சொல்லக்கூடிய குறளும் என்னன்னா, எப்பொருள் எத்தன்மைத்து ஆயினும், எப்பொருள் எத்தன்மைத்து ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அறிவு அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது நீங்க வந்து அவரு என்ன அழகா வந்து இந்த அறிவினுடைய ஒரு நிலையை பற்றி அவர் சொல்றார். இதுக்கு முன்னாலே கூட இன்னொரு குறள் அவர் சொல்லியிருக்காரு. எப்பொருள் யார் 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 வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இந்த மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னா, அதைத்தான் நம்ம வந்து ஈஸியா வந்து ஏதோ ஒரு ஒருத்தருடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தைகள் வருதுன்னா அவன் என்ன சொல்றான், நீ அவன் ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு மாதிரி சொல்லிட்டு போயிடுவான். அந்த சில நேரத்துக்கு வந்து அந்த சில விஷயங்கள் வந்து அப்படியே திரிவு ஏற்பட்டு ஒண்ணு நடந்திருக்கும், இன்னொன்னு வந்து இன்னொரு இடத்துல சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அங்க ஒரு வீட்டுல வந்து திருட்டான் அப்படிம்பாங்க, அவங்க வந்து திருட்டு அங்க ரெண்டு பேரும் கொலை பண்ணிட்டாங்களாம்பாங்க. இன்னொரு இடத்துல வந்து பெரிய தீயை வச்சு கொ- கொள்ளை அடிச்சு தீயையும் வச்சுட்டு போயிட்டாங்களாம். அதுக்கப்புறம் அங்க ஒரே கலவரமா. ஆக ஒரு மக்கள் மத்தியில வந்து இந்த வார்த்தைகள் வந்து வார்த்தைகள் வந்து மக்கள் மத்தியில வந்து நாம உண்மையிலேயே நம்ம நம்முடைய அறிவை வந்து நம்ம பயன்படுத்துறதுக்கு எவ்வளவு பெரிய விஷயம். நாம அறிவை பயன்படுத்த தவறிவிட்டோங்கிறதுக்கு இந்த ரெண்டு குறள்களும் வந்து ஒரு பெரிய சாட்சி. சும்மா வந்துகிட்டு என்னெல்லாமோ வந்து எல்லாமே உண்மைன்னு நினைச்சு வந்து ஒவ்வொரு காரியங்களையும் நாம செய்துகிட்டு இருக்கோம். அது வந்து வாய் வார்த்தையை கேட்காம விட்டது. இங்க வந்துகிட்டு எப்பொருள் எத்தன்மைக்கு ஆயினும், ஒரு தன்மையில் இருக்கக்கூடிய பொருளை வந்து ஒரு நிலையை வந்து எந்த ஒண்ணு வந்து ஒரு தன்மையில இருக்குன்னா அதுல வந்து எத்தன்மைக்கு ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. அது உண்மையிலேயே என்னதான் ஐயா?
திடீர்னு வந்துக்கிட்டு எங்கேயோ ஒரு மரத்துல இருந்து அந்த பால் வடியுதுங்க, ஆஹ் அதுல இருந்துக்கிட்டு கண்ணீரா வருதுங்க, ரத்தமா வருதுங்க. அதை உடனே ஒருத்தன் வந்துக்கிட்டு அதுல வந்து ஒரு கல்லை கொண்டு நட்டி வச்சுக்கிட்டு அதுல வந்து ஆஹ் ஒரு துணியை சுத்திக்கிட்டு அதுல ஒரு குங்கும பொட்டையும் வச்சுட்டு பெரிய தெய்வம்னு இது பண்றான். அதை ஒண்ணு எத்தன்மைத்து ஆயினும் அதை ஆராய்ச்சி பண்றியா? அதை வந்து நீ என்னன்னு நீ பாக்குறியா? எதையும் பார்க்கறது கிடையாதுங்க. எல்லாமே வந்துகிட்டு இப்படிப்பட்ட ஒரு ஒரு தன்மையினராக இந்த நாட்டு மக்கள் உட்கார்ந்துகிட்டு இருக்கான். இவனுக்கு வந்து இவனை வந்து ஒரு கூட்டமே வந்து திசை திருப்பிக்கிட்டு இவனை போய்கிட்டு இருக்கு. இவன் என்ன சொன்னாலும் கேட்கான், எது விழுந்து கும்பிடுன்னு அங்க கும்பிடுறான். எதுக்காக வந்து அதை வந்து நாம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவு கொண்டு அவங்க வந்து யூஸ் பண்றது, அதை பயன்படுத்தி அதை வந்து என்னன்னு தெளிவடைகிறது கிடையாது. மெய்யுணர்தல் அப்படின்னு சொல்லும்போது இந்த இது இந்த இந்த விஷயம் பத்தி எல்லாம் வந்து அடக்கித்தான் மெய்யுணர்வு. அந்த அறிவுங்கிறது வந்து இப்போ உள்ள வந்துட்டு ஆஹ் திருவள்ளுவர் வந்து சொல்லிட்டாரு. ஆக அறிவு இல்லாம வந்து மெய்யுணர்வு இல்லை. அதே மாதிரிதான் வந்துகிட்டு எப்பொருள் யார் யாருவாய் கேட்பினோ, அதுவும் நாம வந்து என்னைக்குமே வந்து எவனையும் வந்துகிட்டு எவன் பேச்சையும் அதை வந்து நம்ம அப்படியே நம்பிடக்கூடாது. ஒருத்தன் சொல்லிட்டு போயிருந்தான், நேற்று விஜய் வந்து பேசியிருக்காரு, நாங்க வந்து பாரதிய ஜனதாவுக்கு எதிர்த்து தான் நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி அதிமுக வந்து அந்த பாரதிய ஜனதாவுக்கு எதிரான ஒண்ணும் இல்லை, அந்த அவங்களுக்கு வந்து இவங்க வழிவகுத்து இவங்க நடந்துகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு உடனே வந்துகிட்டு அவரு நாங்க அப்படி எல்லாம் ஒண்ணும் கிடையாது, விவரம் இல்லாம வந்து பேசுறாரு. ஆக இப்படி ஆளாளுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று பேசுறாங்க. நாம வந்து இந்த மாதிரி ஆஹ் ஆட்கள் வந்து ஒவ்வொருத்தரும் என்ன பேசினாலும் நாம வந்து அதுகளை வந்து பகுத்தறிவோட நாம வந்து அதை வந்து ஆராய்ந்து பார்க்கணும்.
அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எதுக்காக இவன் இதை சொல்றான் அப்படிங்கிற அந்த நிலையை வந்து நாம வந்து பார்க்கணும். அதே மாதிரி ஒரு பொருள் அப்படி இருக்குன்னா அது வந்து எத்தன்மை தாயினும் அது வந்து மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அப்பதான் வந்து இந்த உலகத்துல நாம இந்த உண்மை நிலை என்ன, மெய்யான நிலை என்ன அப்படிங்கிறத அறிஞ்சு நாம வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்வை வந்து வாழ முடியும். இதைத்தான் வந்து இன்னைக்கு இந்த அஞ்சாவது குறள்ல திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. சரி, ஆறாவது குறள்ல என்ன சொல்றாருன்னு பார்ப்போம்.